அன்பு நிறைந்த சகோதரர்களே, இப்போ சிலவங்க நினைப்பாங்க, பலஸ்தீனுக்கு இவ்வளோ அடிபடுது, எவ்வளோ சின்ன சின்ன பிள்ளைகள் கஷ்டப்படுகிறாங்க, இரத்த ஆறு ஓடுது, எவ்வளோ சோதனை. இப்போ நீங்கள் நினைப்பீங்க, அல்லாஹ் பார்த்து கொண்டு தானே இருக்கிறான், அல்லாஹ் இதுக்கு ஒரு முடிவு கட்ட மாட்டானா, முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் உதவி செய்ய மாட்டானா, இப்படி உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றும். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ஒரு மனுஷன் மீது அன்பு கொண்டா பலவிதமாக சோதிப்பான், பல கஷ்டங்களை கொடுப்பான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நிச்சயமாக சத்தியமாக நான் உங்களை சோதிப்போம். எப்படி என்றா, பசியை கொண்டு சோதிப்போம், பயத்தை கொண்டு சோதிப்போம், உங்களோட உறவுகளை பிரித்து எடுப்பது கொண்டு மௌத்தாக்குவது கொண்டு சோதிப்போம், உங்களோட வியாபாரங்களை உடைப்பது கொண்டு சோதிப்போம். உம்மா வாப்ப ஹயாத்தோட இருக்க பிள்ளைகளை நாங்கள் மௌத்தாக்கி அவங்கள சோதிப்போம். எவ்வளோ சோதனை வந்தாலும் நாங்கள் பொறுமையாக இருந்து தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நாங்கள் உதவி தேடணும். அன்பார்ந்தவர்களே, இப்போ பலஸ்தீன் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுகிறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுகிறாங்க. நாங்கள் ஒரு துவாவாலும் செய்கிறோமா? ஒரு ஒழுங்கான முறையில் துவாவாலும் செய்கிறோமா? இப்போ உலகத்தில் இருநூறு கோடி முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. யூதர்கள் முழு உலகத்திலும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் தான் முழு உலகத்திலையும் வாழ்கிறாங்க. ஆனால் முஸ்லீம்கள் இருநூறு கோடி இருக்கிறாங்க. இவ்வளோ இருந்தும் முஸ்லீம்களுக்கு ஏன் இவ்வளோ அடி? காரணம் ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை இல்லை தான் காரணம். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் ஒருத்தரோட கோச்சு கொண்டு எவ்வளோ தன் துவா கேட்டாலுமோ அல்லாஹ் கபூல் செய்யவே மாட்டான். அப்போ பலஸ்தீனுக்காக இவ்வளோ மக்கள் துவா கேட்டும் அல்லாஹ் கபூல் செய்கிறான் இல்லை. காரணம் உறவுகளை பேணி வாழ்கிறாங்க இல்லை. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இப்போ உங்களுக்கு தெரியும், பலஸ்தீன பழைய ஜனாதிபதி ஏரியல் ஷெரோன், இவன் முஸ்லீம்களை கொலை செஞ்சான். சின்ன சின்ன புள்ளி எல்லாத்தையும் கொலை செஞ்சான். பெண்களை அவன் படையை போட்டு கற்பழிச்சான். அது மட்டுமா, எத்தனையோ பொடியமார்களை ஜெயிலில் போட்டு கரண்ட் வச்சு கொண்டு அந்த பொடி எல்லாத்தையும் சிங்கத்துக்கு, பண்டிக்கு, பிராந்துக்கு, நாய்க்கு இரையாக மாற்றினான்.
அன்பாந்தவர்களே, இந்த ஏரியல் ஷரோன அல்லாஹ் எங்கே பிடிச்சான் தெரியுமா? அல்லாஹுடைய முதல் புடி சக்கராத்தில் தான் இருக்கும். ஒரு நிமிஷம் சக்கராத்துடைய வேதனை வந்தாலே தாங்கலா. அல்லாஹ் எப்படி பிடிச்சான் தெரியுமா ஏரியல் ஷரோனை? அவன்ட முழு உடம்பும் புழுக்கள், கிருமிகள். அது மட்டுமா, அவன்ட தலையில் ஒரு கேன்சர் கட்டி வரும். அது குணமானத்தோடே அது களத்துக்கு வந்துடும். குணமானத்தோடே நெஞ்சிக்கு, குணமானத்தோட இடுப்பு, கால், கரண்ட கால், மீண்டும் கரண்ட கால் இந்த தலைமுட்டுக்கும் அந்த கேன்சர் கட்டி வரும். எத்தனையோ டாக்டர்மார்கள், எவ்வளவோ சயின்டிஸ்ட்மார்கள் சேர்ந்தாங்க, எவ்வளவோ எத்தனை விதமான மருந்துகளை கொடுத்தும் எந்த மருந்தும் பிரயோஜனம் அளிக்கல. அல்லாஹ் சக்கராத்தில் பயங்கரமாக ஏரியல் ஷரோனை பிடிச்சான். நீங்கள் நினைக்க வானம் அல்லாஹ் சும்மா பார்த்து கொண்டிருக்கிறான்னு நினைக்க வானம். அல்லாஹுடைய புடி ரொம்ப கடினமானது. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ஒரு நாளும் நல்லவர்களை கைவிட மாட்டான். அன்பார்ந்தவர்களே, அங்கே ஷஹீதாகிறாங்க, அவங்க மௌத்தா போனதோட சுவர்க்கம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான் எப்படின்னா, வலா தக்கூலு லிமன் யுக்தலு ஃபி சபீலில்லாஹி அம்வாத்தா. அல்லாஹுடைய பாதையில் மௌத்தா யுத்தம் செஞ்சு ஷஹீதான மக்களை பார்த்து நீங்கள் மௌத்தண்டு செல்ல வானம். அவங்க ஹயாத்தோடு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இருதக்கும் ரிஸ்க் அளிக்கப்படுகிறது, அதை கொண்டு அவங்க சந்தோஷம் அடைகிறாங்க. அதனால் அன்பார்ந்தவர்களே, ஸ்ரீதேவிகளே, அந்த ஃபலஸ்தீன் மக்களுக்காண்டி துவா கேளுங்கோ. உங்களோட ஒவ்வொரு தொழுகையிலும் துவா கேளுங்கோ, நம்பிக்கையோடு துவா கேளுங்கோ, அல்லாஹ்வை புகழ்ந்து போட்டு துவா கேளுங்கோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதுல ஸலவாத் ஓதி போட்டு துவா கேளுங்கோ. நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எல்லா வெற்றியும் முஸ்லீம்களுக்கு கொடுப்பான். முன்னேற்றத்தை அல்லாஹ் நிச்சயமாக முஸ்லீம்களுக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ்.